Ma'am.
S.
Ma'am, ரொம்ப பசிக்குது மேம். ஏதாச்சும் போய் சாப்பிடலாமா?
ஓ, சாப்பிடலாமே. என்ன வேணும்?
பொங்கல் சாப்பிடலாமா போய்?
பொங்கல் கூட வடை.
ம். வடை இருந்தாலும் நல்லா இருக்கும். பொங்கல், சட்னி, சாம்பார் போதும் எனக்கு.
வேற?
அது ரொம்ப பசிக்குது.
பொங்கல், சட்னி, சாம்பார். நெய்யெல்லாம் கொல கொலன்னு ஊத்தி முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சு செம்மையா இருக்கும்ல டேஸ்ட்.
செமையா இருக்கும். போய் சாப்பிடலாமா?
சூப்பர்.
ரொம்ப பசிக்குது மேம்.
சாப்பிடலாம். ஆனா உங்களுக்கு பசிக்கணுமே அதுக்கு.
மேம், பசிக்குது மேம்.
அது சாப்பாட்டுக்கு பசிக்கல.
மேம், எனக்கு வயிறு குரு குரு சவுண்ட் எல்லாம் வருது மேம்.
ஓ, வயிறு குருகுருன்னு சவுண்ட் வருது. பசினாலே சாப்பாடு சாப்பிடணுமா?
சாப்பாடு வேண்டாம், பொங்கல் போதும்.
பொங்கல் போதும். ஓகே ஓகே, இப்ப தெரியுது ஏன் வந்து எக்ஸஸ் வெயிட்ல வந்தீங்க அப்படின்ட்டு.
ஏன் மேம் இப்படி சொல்றீங்க?
ஆமா, நீங்க எவ்ரி டைம் பசிக்கிறப்ப என்ன பசினே தெரியாம நீங்க வந்து சாப்பாடே சாப்பிட்டு இருந்திருக்கீங்க.
என்ன பசினா?
ஆமா, உங்களுக்கு உண்மையா வயிறு பசின்னு வச்சுக்கோங்களேன், இப்படி கொஞ்சம் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க.
வயிறு பசிக்குது மேம். ம்.
வெண் பொங்கல் வேணும், மெதுவடை வேணும், சாம்பார் வேணும், சட்னி வேணும் அப்படிலாம் கிடையாது.
அப்புறம்
ஏதாவது கிடைச்சா போதும் குடுங்க சாமிங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த பசி.
அப்படியெல்லாம்
காதல்ல கொய்யின்னு. இது வெறும் தண்ணி பசி தான். போய் தண்ணியை குடிங்க.
தண்ணி பசியா? மேம், எனக்கு புரியல மேம்.
ஆக்சுவலி என்னன்னா, நம்ம உடம்புல வந்து ரெண்டு விதமான பசி எடுக்கும். நம்மளுக்கு ஐடென்டிஃபை பண்ண தெரியாது.
ஓகே.
தண்ணிக்கான பசியும் இருக்கு, சாப்பாட்டுக்கான பசியும் இருக்கு. பட் நம்ம சாப்பாட்டுக்காக பசி எப்படி இருக்குன்னா, அப்படியே அந்த கண்ணெல்லாம் மங்கி போய் காதுல சவுண்டு வந்து ஏதாவது கிடைச்சா போதும் அப்படின்னு சாப்பிடுவோம் இல்லையா? அப்ப நம்ம வெரைட்டி வந்து நம்ம தேட மாட்டோம். ஏதாவது கிடைச்சா போதும்னு சாப்பிடுவோம். ஆனா நம்மளுக்கு பசிக்குது, இது சாப்பிடலாம் அது சாப்பிடலாம் அப்படின்ட்டு நம்ம யோசிச்சு யோசிச்சு வெரைட்டி வெரைட்டியா நம்ம டேஸ்ட்டுக்காக பாக்குறோம் இல்லைங்களா? அது வந்து தண்ணிக்கான பசி தான்.
அப்ப இப்ப எனக்கு தண்ணி பசியா?
தண்ணி தான் பசிக்குது, போய் தண்ணியை குடிங்க. ஓகேவா? போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
ஓகே மேம், சரி ஓகே.
எனக்கு அப்படியே ஒரு டம்ளர்.
இல்ல மேம், தண்ணி.
Thank you. அட குடிச்சிட்டு எப்படின்னு சொல்லுங்க.
மறுபடியும் எடுக்க முடியாது.
மீன் பொங்கல் செம்மையா இருக்கா?
என்ன மேம்?
பசி போயிருக்குமே.
ஆமா மேம்.
இதுக்கு போயிட்டு இவ்வளவு கலோரி கலோரியா சாப்பிட்டு வெயிட்டை வேற போடுறது.
அப்ப பசி எடுக்கும் போதெல்லாம் தண்ணி குடிக்கிறதா?
தண்ணி பசிக்கு தண்ணி குடிங்க, சாப்பாட்டு பசிக்கு சாப்பாடு சாப்பிடுங்க. டிஃபரன்ஸ் புரிஞ்சதா இப்போ?
புரியுது ma'am.
சாப்பாட்டு பசின்னு வரும்போது உங்களுக்கு வந்து இதுதான் வேணுங்கிறது உங்க மைண்ட்லயே வராது. ஏதாச்சும் இருந்தா போதும்னு வரும். அதுதான் சாப்பாடு பசி. இதுதான் வேணும் அதுதான் வேணுங்கிறதால தண்ணி பசி தான்.
Okay ma'am.
Okay.
Okay ma'am, thank you ma'am.